Bharat Institute of Higher Education and Research.
ஒரு நடிகர் படப்பிடிப்புக்கு வர்றாரு, அவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ஜிம் பாய்ஸ் வரணுமா? எதுக்கு ஜிம் பாய்ஸ்? ஒரு படப்பிடிப்பில் வந்து ஒரு 60 பேர் 100 பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த படக்குழுவினர், அவங்களால உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருமோ? விஷ்ணு விஷால் 16 பேரோட படப்பிடிப்புக்கு வர்றாருங்கிறத விட ஒரு அநியாயம் உலகத்தில் வேற ஏதாவது இருக்கா? லைக்கா போன்ற ஒரு பெரு நிறுவனங்களே இந்த விஷ்ணு விஷால் மாதிரியான ஒரு துக்கடா நடிகர்களுக்கு நீங்கள் 16 பேரோட ஷூட்டிங்க்கு வாங்கங்கிறத எப்படிங்க அலோவ் பண்ணாங்க? nayanthara இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எந்த ஸ்டாஃப்மே பயன்படுத்துறது இல்லை, பாம்பேயிலேருந்து அவருக்கு வரணுமா? ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்ச ரூபா அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம். simbu வை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சப்ஜெக்ட், இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதே நேரம் இந்த பட்ஜெட்ல அந்த படத்தை எடுப்பதற்கு யாரும் தயாரா இல்லை. அதனால அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, ஆத்மன் ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு பேனர் ஆரம்பிச்சு அதன் மூலமாக இந்த படத்தை தயாரிக்கிறதா இவர் வெளியில சொல்லிக்கிட்டு இருக்கார். சினிமாவில் கொஞ்ச நாள் தான் இருக்க போறோம், அதுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்குவோம்னு நினைக்கிறாங்கல்ல யோகி பாபு மாதிரி, அவர்களுக்கு தான் இதெல்லாம் பெரிய பிரச்சனை.
வரது 4 படம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரை திறன் ஆய்வாளர் Bismi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எங்க பார்த்தாலும் வந்து உங்களுடைய காணொளிகள் தான் வந்துகிட்டே இருக்கு. பாலா கூட நீங்க வந்து செய்தியாளராக இருந்து கேட்ட கேள்வி, அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ண விதம், நீங்க எடுத்த படத்தை வந்து நானும் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி அந்த காணொலியில் உள்ள சம்பவம் என்னென்னா, பிசாசு படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டு. உங்களுக்கு தெரியும், பிசாசு படத்தினுடைய இயக்குனர் மிஸ்கின், ஆனால் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து பாலா.
மிஷ்கின் அவர்கள், தயாரிப்பாளர் இவர் பாலா அவர்கள்.
பாலா வந்து ஒரு இயக்குனராக அவர் தொட்ட உயரமும் அவருடைய படங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுல நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக ஒரு இது சொல்லுவாங்க என்னென்னா, ஒரு கலைஞன் வியாபாரி ஆகும்போது கலைஞன் தோற்று போயிடுறான் அப்படின்னு ஒரு இது உண்டு. அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகத்தில் வந்தது. என்ன காரணம்னா, அந்த நேரத்தில் தொடர்ந்து வந்து இந்த ஹாரர் படங்கள் வந்து தமிழ் சினிமாவை கிட்டத்தட்ட சாகடிச்சதுன்னு சொல்லலாம்.
வந்துகிட்டு இருந்த கால
நமக்கெல்லாம் வந்து பயங்கர கடுப்பு. இன்னொன்று, நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு படம் பார்க்குறது தான் தொழில். அப்போ வாரத்துக்கு 5 படம்னா அந்த 5 படத்தையும் நம்ம பார்த்தாகணும். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ பாலாவுடைய பிசாசு படமும் அதே மாதிரி ஹாரர் படம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு எரிச்சல் இருப்பது இயல்பு தானே. ஆக்சுவலி படமாக பார்த்ததுக்கப்புறம் அந்த பிசாசு படம் வேறு மாதிரி இருந்தது. அந்த பேயே நமக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு ஆவியாக இருந்தது.
இருந்த தேவதை மாதிரியா இருந்தது.
அது தனி கதை. பிஃபோர் ரிலீஸு பிசாசுங்கிற ஒரு பேர், அது ஒரு ஹாரர் படம், அதை பாலா தயாரிச்சிருக்காருங்கும் போது ஒரு சின்னதாக ஒரு கோபம்னு கூட வச்சுக்கலாம். அதுதான் அந்த ப்ரெஸ் மீட்டில் நான் கேள்வியாக கேட்டேன். எல்லாத்துக்கும் மேலே பாலா வந்து என்னுடைய ஃப்ரெண்டு.
நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்லேயே பார்க்கலாம், பிஸ்மி அப்படின்னு தான் அவர் பேர் சொல்லி கூப்பிடுவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமாக்காரர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்கதோ பிடிக்கலையோ ஒரு போலியான ஒரு மரியாதையை கொடுத்து சார்னு தான் சொல்லுவாங்க. தன்னை விட வயது குறைவான ஆளாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கிற நிறுவனத்தை கருத்தில் கொண்டு சார் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்மின்னு தான் பேசுவார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் அவரை பாலான்னு தான் கூப்பிடுவேன், அவர் என்னை பிஸ்மின்னு கூப்பிடுவார்.
ஓகே. நீண்ட நாளா ஒரு பழக்கம் இருக்கு.
ரெண்டு பேருமே ஒரு நண்பர்கள். ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த கேள்வியை கேட்டேன். அதுக்கு அவர் வந்து காமெடியாக ஒரு பதிலை சொல்ல, நான் அதுக்கு ஏதோ ஒன்று சொல்ல, அப்போ தான் பாலா சொன்னார், நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்களா, அதை நாங்கள் பார்த்தோம், அதில் நீங்கள் நடிச்சிருக்கேன்னு ஒரு நக்கல் அடித்தார்.
நடிச்சும் கூட இருந்தீங்க.
நான் உடனே அப்படியே காமெடியாக தலையை குனிஞ்சுக்கிட்டேன். இதை எங்கேயோ கண்டுபிடிச்சி எடுத்து போட்டு பாலா ராக்கிங் பிஸ்மி shocking அப்படின்லாம் போட்டானுங்க.
Bismi shocking.
சரி ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். திடீர்னு பார்த்தா ஒரு 2 நாள் கழிச்சு இப்போ பாலா இப்படி சொல்லியிருக்காருன்னா இவன் என்ன படத்தில் நடிச்சிருக்காங்கிறத கண்டுபிடிச்சி அதையும் வந்து எடுத்து போட்டாங்க.
தேட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த தத்தித்தாவது மனசு படம் இணையத்தில் இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. நாங்களே ரொம்ப நாள் ட்ரை பண்ணோம் எங்கே இருக்குன்ட்டு, கண்டுபிடிக்கவே முடியல. அந்த தயாரிப்பாளரே கூட நம்ம படம் எங்கேயாவது இருக்குமான்லாம் தேடின சம்பவங்கள்லாம் உண்டு. ஆனால் நம்ம புலனாய்வு புள்ளிகள் எப்படியோ கண்டுபிடிச்சி அதை எடுத்து போட்டாங்க.
எப்படியோ கொடுத்துட்டாங்க கண்டுபிடிச்சு.
பட் அதில் எனக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சி தான். என்னென்னா நம்மளை வந்து ஒரு யூடியூபராக தெரியும் எல்லாருக்கும், ஒரு பத்திரிகையாளராக தெரியும். இவன் ஒரு படம் எடுத்திருக்கான் அல்லது ஒரு படத்தில் இணை தயாரிப்பாளராக இருந்திருக்கான், அந்த படத்தில் நடிச்சிருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு கூடுதல் தகவல்கள் மக்களை போய் சென்றடைந்ததில் நமக்கு மகிழ்ச்சி தான்.
ஒரு இயக்குனரும் நடிகராவோ. வலைபேச்சு பிஸ்மி அவர்கள், நடிகர் பிஸ்மி அவர்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
அவ்வளோதான். இன்னொன்று அது வந்து ஒரு கதாபாத்திரம். அந்த படத்தில் அந்த படம் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், அந்த சென்னையினுடைய நாகரீக மோகத்தில் கிராமத்திலிருந்து வர 3 அப்பாவி பெண்கள், அவங்க வந்து இந்த சென்னை அவங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது, என்ன மாதிரியான ஒரு துயரத்தை கொடுக்குதுங்கிறது தான் அந்த படம்.
அந்த படத்தோட கதை.
தத்தி தாவுது மனசு, அந்த மனசு தத்தி தாவுனா என்ன ஆகுங்கிறது தான் அந்த படம். அந்த அவங்க அந்த அந்த 3 பேருக்குமான ஒரு மோசமான சம்பவம் நடப்பதற்கு அந்த பஸ்ஸில் நடக்கிற அந்த நான் ஏற்ற அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு முக்கியமான காரணம். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தா தெரியும். நான் வந்து அந்த பொண்ணை போய் இடிக்கிறேன்ல, அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பர்ஸை இங்கே உள்ளே வைக்க போவாங்க, நான் அதையும் போய் எட்டிக்கிட்டு பார்ப்பேன்.
எடுத்து வைப்பாங்க. நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
அட நாசமாக போகிறோன்னேன்னு எடுத்து அந்த பேக்கு உள்ளார வச்சுருவாங்க. அப்போ பிட் பாக்கெட் அடித்து அந்த பர்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பிரச்சனைலாம் நடக்கும்.
மாட்டணும்.
அப்போ அந்த பர்ஸு இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. அதுக்கு இந்த கேரக்டர் காரணமாக இருக்குங்கிற மாதிரி போகும். எல்லாத்துக்கும் மேலே அது வந்து ஒரு நடிப்பு, ஒரு கதாபாத்திரம், அவ்வளவுதான். ஆனால் என்னென்னா இங்கே இருக்கிற சமூக ஊடகங்களை எப்படி விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் பல பேரை விமர்சனம் பண்ணுறீங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தா என்னுடைய வலைபேச்சு வாய்ஸ் சேனலில் சூர்யா 44 அவர் சிகரெட் குடிக்கிற மாதிரி இருந்தது விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ போட்டேன்.
ம். ம்.
அதை உடனே எடுத்து போட்டு சூர்யாவை இப்படி சொல்கிற நீ எப்படி இதில் நடிக்கலாம் அப்படின்னு கேட்குறான்.
நடிச்சிருக்க.
அதுக்கு என்னுடைய பதில் என்னன்னா, சூர்யாங்கிற ஒரு பல லட்சம் ரசிகர்கள் அவர் பின்தொடர்றாங்க. அவர் ஒரு விஷயம் பண்ணால் அந்த மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அதன் காரணமாக அவர்களும் புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்றோம். ஆனால் பிஸ்மிங்கிறவன் வந்து ஒரு அன்னவுன் ஃபேஸு. நான் போய் ஒரு பொண்ணை இடிக்கிற மாதிரி ஒரு கதையில் நடிக்கிறேங்கிறதுனால உடனே எல்லாரும் கிளம்பி போய் மாநகர பேருந்தில் போய் இடிக்க கிளம்பிடுவாங்களான்னு நிச்சயமாக கிடையாது.
உங்கள பார்த்து இடிக்கிற மாரி யாரும் பின்தொடர போறதில்ல. ம். ம். ம்.
ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டா ஓகே தான்.
ஒரு படத்துக்கு புக் பண்ணிக்கிட்டு, அந்த படத்த முடிச்சுட்டு தான் இன்னொரு படத்துக்கு வந்து சைன் பண்ணணும் அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு சாதகமாகும்? இயக்குனருக்கும், ஹீரோக்கும் சண்டையாகும், சைன் ஆகும், சண்டையாகும். படப்பிடிப்புக்கு போகும், போகும், போகும் சொன்ன அமௌண்ட்ட விட அதிகமாகும். அதுக்கப்புறம் அந்த படம் அப்படியே கிடப்பிலேயே கிடக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பிரச்சனையா மாறும். இது வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது என்னென்னா, இந்த மாதிரியான சீர்திருத்தங்கள்லாம் அவசியம்தான், அதில் மாற்றம் இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு நடிகர் இருக்காருன்னா ஒரு 10 தயாரிப்பாளர் வர்றாங்க, எல்லார்ட்டையும் வாங்கி அட்வான்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறது. அதில் யார் அதிக சம்பளம் தர்றேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து டேட்டு கொடுக்குறதுங்கிறது ஒரு அநியாயமான வேலை தான். அதைத்தான் இங்குள்ள ஹீரோக்கள் காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்று, இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல முறை விவாதிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துறதாவெல்லாம் அறிவித்தாங்க.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அதை அவங்களால வந்து நடைமுறைப்படுத்த முடியலை. ரொம்ப உண்மையை சொல்லணும்னா, இன்றைக்கி சினிமா என்பது இயக்குனரின் மீடியமாக இருந்தாலும், தயாரிப்பாளர் தான், அந்த பணம் போடுற தயாரிப்பாளர் தான் முதலாளியாக இருந்தாலும், ஆனால் நடைமுறையில் திரைத்துறையே வந்து அந்த நடிகர்களுடைய கையில் தான் இருக்குது.
ம்.
அவர் நினைத்தால்தான் ஒருத்தர் இயக்குனர், அவங்க மனசு வச்சா தான் ஒரு தயாரிப்பாளருங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது.
ம்.
அதனால் இவங்க என்னதான் சட்டம் போட்டாலும், அது முக்கியமாக அந்த ஹீரோக்களுக்கு எதிராக இவர்கள் என்னதான் தீர்மானம் நிறைவேற்றினாலும் அவர்கள் ஒத்துழைக்காமல் எதுவுமே இங்கே சாத்தியம் இல்லை.
நடிகர்கள் ஒத்துழைக்காமல்.
அதுதான் உண்மையான விஷயம். அதே நேரம் என்னென்னா, நடிகர்கள் கொஞ்சம் மனசாட்சியோட திங்க் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு தயாரிப்பாளரும் வட்டிக்கு வாங்கி தானே படம் எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ இன்றைக்கி அட்வான்ஸை வாங்கிட்டு நீங்கள் 5 வருஷம் கழிச்சு அவருக்கு டேட்டு கொடுத்தா உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்ததுக்கான வட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய பட்ஜெட் அளவுக்கு வந்து வளர்ந்து நிற்கும்ல.
ம். ம். ம்.
அதெல்லாம் இவங்க யோசிக்கணுமா வேணாமா? அதை வந்து நடிகர்களாக திருந்தணும்.
ம். ம். ஆனா இந்த தீர்மானம் வந்து தயாரிப்புக்கு சொன்ன நாட்கள் ஒரு 10 நாட்களா இருக்கும். நீங்க 10 நாள் கால் ஷீட் குடுத்தா போதும்னு. அதுக்கப்புறம் அந்த படம் தயாரிப்புல கொஞ்சம் அதிகமாகும். ஒரு 15 நாள் கால் ஷீட் தர வேண்டியதா இருக்கும். இப்போ இவர்கள் இந்த ஒரு 10 நாள் தான் வந்து ஒரு இடத்துக்கு கால் ஷீட் குடுத்திருப்பாங்க. இந்த 5 நாள் பிரச்சனையாகும்போது அவங்க அடுத்த படத்துக்கு போய் தானே ஆக வேண்டியது இருக்கும். அப்போது இந்த ஒரு சட்டம் வந்து முரண்பாடா இருக்காதா? நடிகர்களுக்கு இது வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்காதா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நிறைய பேர் ஒரு நடிகர் வந்து இப்போ இந்த படத்துக்கு 50 நாள் கொடுத்துருக்காரு, 51வது நாள் இன்னொரு படத்துக்கு டேட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா தான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்.
ம். ம். சிக்கல் வரும்.
இங்கே அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு இடையில பிரேக் எடுக்கிறாங்க.
ம்.
வெளிநாட்டுக்கு வந்து வெக்கேஷன் போகிறாங்க.
உச்சபட்ச ஹீரோக்களுக்கு அந்த பிரச்சனை வந்து வராது. ஆனா வந்து யோகி பாபு மாதிரியான ஏற்கனவே அவர் மேல நிறைய விமர்சனங்கள் அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்,
அவர்கள் மாதிரியான நடிகர்களுக்கு சிக்குவாங்க தானே இதுல?
இல்லை அவங்க நினைக்க வேண்டியது தானே. ஒரு நாளில் 24 மணி நேரம் இருக்குது, அதில் நம்ம 8 மணி நேரம் அல்லது 10 மணி நேரம் தூங்குறோன்னா மிச்ச நேரம் தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
ம். ம்.
அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை படத்தில் நடிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தானே முடிவு பண்ணணும்.
ம்.
இங்கே எங்கே சிக்கல்னா, இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள அப்படிங்கிற மாதிரி காசை வாங்கி பொட்டியில் போடணுங்கிற அந்த குறிக்கோளில் அந்த மனப்பான்மையில் இருப்பவர்களுக்கு தான் சிக்கல்.
ம். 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 அந்த நடிகர்களுக்கு மட்டும்தான்.
சினிமா வந்து நம்ம நீண்ட காலம் அங்கே இருக்க போகிறோம். என்ன கிணத்து தண்ணியை வந்து வெள்ளமாக கொண்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இருந்து நம்மளை யாரும் அசைக்க முடியாது.
ம்.
நம்ம வந்து நிதானமாக நம்மளுடைய பயணத்தை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த சிக்கல் கிடையாது. சினிமாவில் கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம், அதுக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்குவோம்னு நினைக்கிறாங்கல்ல யோகி பாபு மாதிரி, அவர்களுக்கு தான் இதெல்லாம் பெரிய பிரச்சனை.
ம். வராது 4 படம். ம்.
நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு காலத்தில் அந்த சுதாகர் விஜயன்லாம் இருந்த காலம் 80ஸ்லாம் வாரம் ஒரு படம்லாம் ரிலீஸ் ஆச்சு அவங்க நடித்து.
ம். ம். ம்.
என்ன, அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
ம். ம். இன்னொரு பக்கம் வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய பொருளாளர் கார்த்தி அவர்கள் சொல்லும்போது, இந்த தீர்மானங்கள் எதுவுமே எங்களை கலந்து ஆலோசிக்கவே இல்லை, இந்த தீர்மானங்களை வந்து திரும்ப பெற வேண்டும், எங்க கிட்ட வந்து இதை கலந்து ஆலோசிக்க வேண்டும், இது வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு, பூஜையை வந்து போடக்கூடாது, புது படங்களுக்கு வந்து பூஜை போடக்கூடாது, இந்த ஷூட்டிங் போகக்கூடாது என்பதெல்லாம் எங்ககிட்ட கேட்கணும், எல்லா தொழிலாளருடைய வயிற்றுல அடிப்பதா இந்த செயல் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இது ஒரு முரண்பாடாக தான் போயிட்டு இருக்கா, இல்ல சொல்லாம ஒரு மௌன போரா நடந்துகிட்டு இருக்கா தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இதுக்கும்?
இல்லை அது சொல்கிறேன். ஏன்னா இப்போ எப்பயுமே இந்த வேலை நிறுத்தம் என்பதை நம்ம எந்த காலத்துலேயுமே ஆதரிக்க முடியாது.
ம். ம்.
அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது வந்து இங்கே தயாரிப்பாளர் மட்டும் சினிமாவில் இல்லை, சினிமாவை நம்பி பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் இருக்காங்க. இப்போ நீங்கள் படம் எடுக்காமல் இருக்கலாம், ஒரு வருஷம் நீங்கள் கையை கட்டிக்கிட்டு இருக்கலாம்.
ம்.
அடுத்த வருஷம் நீங்கள் படம் எடுத்து ஒரு 10 கோடி ரூபா நீங்கள் வந்து லாபம் ஈட்டுவீங்க.
லாபம் பெறலாம்.
உங்களுக்கு இந்த ஒரு வருட இழப்பு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஆனால் ஒரு வருஷம் வேலை இல்லாமல் ஒரு தொழிலாளி இருந்தானா அவன் வீட்டுக்கு யார் சோறு போடுவா? அப்போ நீங்கள் வந்து இந்த படப்பிடிப்பை நிறுத்துகிறோம், ஸ்ட்ரைக் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு சரியான ஏற்கத்தக்க விஷயமே கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சம்மந்தப்பட்டவங்களோட உட்காந்து பேசுங்க.
ம்.
ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, ஒரு அமைப்பு ரீதியாக பேசுகிறவர்கள் தனிப்பட்ட முறையில் போய் அந்த நடிகர்களிடம் சரணாகதி அடைகிறாங்க.
ம். ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ கவுன்சிலில் உட்காந்து ஒரு தயாரிப்பாளர் பயங்கரமாக முழங்குவார், நடிகர்களுடைய சம்பளத்தை குறைக்கணும், தனுஷுக்கு ரெட் கார்டு போடணும், கமலஹாசனுக்கு ரெட் கார்டு போடணும், எல்லாம் சொல்லுவாங்க.
எந்த தயாரிப்பாளர் சொல்றீங்க தெரியுது.
அப்படியே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக ஃபோனை போட்டு சார் நமக்கு ஒரு டேட்டு அப்படிம்பாங்க.
<laughs>
ஸோ இதுதான் இங்கே உள்ள பெரிய பிரச்சனை. ஏன்னா தயாரிப்பாளர்களும் இங்கே ரெட்டை வேடம் போடுறாங்க.
ம். ம்.
ரெட்டை வேடம் போடும் தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறதுனால தான் தயாரிப்பாளர்களுடைய பிரச்சனை எந்த காலத்திலுமே இங்கே தீர்க்கப்படாமல் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் உங்களுக்கு சோறு போடுகிற நீங்கள் சார்ந்த அந்த துறைக்கு வந்து நீங்கள் வந்து நேர்மையாக இருக்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கே இருப்பவர்கள் பலர் அப்படிப்பட்ட நேர்மையானவர்கள் இல்லை. இதுதான் உண்மை. இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான காரணம்.
அதிகப்படியான செலவுகளை வந்து தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பேசியிருந்தாங்க. நீங்களும் வலைப்பேச்சில் சொல்லியிருந்தீங்க, ஹீரோக்கள் வந்து அவர்களுக்கு துணையா ஒரு 10 பேர், ஹீரோயின் வந்து அவங்களுக்கு துணையா ஒரு 10 பேர், அவங்களுக்கு லட்சங்கள், இதெல்லாம் வந்து ஹீரோயினுடைய சம்பளத்தில் தானே பிடிக்கப்படும் பிடிக்கப்படுதா? இல்ல வந்து இது அதிகபட்சமா பிடிக்கப்படுதா?
இல்லை, அது சம்பளம் இல்லாமல் தயாரிப்பாளரிடமிருந்து இந்த பணத்தை வாங்குறாங்க. அதுதான் முக்கியமான.
ம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தயாரிப்பாளர்கள் தான் மூல காரணமாக இருக்காங்க.
ம். ம்.
அதுதான் இப்போ ஒரு நடிகர் படப்பிடிப்புக்கு வர்றாரு, அவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ஜிம் பாய்ஸ் வரணுமா?
ம்.
எதுக்கு ஜிம் பாய்ஸு? ஒரு படப்பிடிப்பில் வந்து ஒரு 60 பேர் 100 பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க அந்த படக்குழுவினர், அவங்களால உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருமா அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் செலவில் வந்து நீங்கள் பாதுகாவலர்கள் வந்து கூட்டிகிட்டு வாங்க.
ம். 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 இப்ப அது ஒரு ராயல் கல்ச்சர் ஆயிட்டு வருது. 10 ஜிம் பாய்ஸ் இருந்தா பெரிய நடிகர்.
அது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கௌரவமாக நினைக்கிறாங்க.
ம்.
சரி, நீங்கள் கௌரவமாக நினைக்கிறீங்க, கொண்டு வரீங்கல்ல, அப்போ அவங்களுக்கான சம்பளத்தை நீங்கள் தானே கொடுக்கணும், ஏன் தயாரிப்பாளர்கிட்ட போய் கேட்குறீங்க?
ம்.
ஆனால் இங்கே என்னன்னா இதை கேட்பதற்கான திராணி இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு இல்லை. அடடா ஹீரோ சொல்லிட்டாரு, அவருக்கான சம்பளத்தை நம்மளே கொடுத்துருவோம். எங்கள் விஷ்ணு விஷால் 16 பேரோட படப்பிடிப்புக்கு வர்றாருங்கிறத விட ஒரு அநியாயம் உலகத்தில் வேற ஏதாவது இருக்கா?
ம். ஓகே. ரஜினி மாதிரியான நடிகர்களே வந்து 2 பேர் தான் அதிகமா வச்சிருப்பாரு.
யோசிச்சு பாருங்க. ஆமாம், அப்போ ஒரு லைக்கா போன்ற ஒரு பெரு நிறுவனங்களே இந்த விஷ்ணு விஷால் மாதிரியான ஒரு துக்கடா நடிகர்களுக்கு நீங்கள் 16 பேரோட ஷூட்டிங்க்கு வாங்கங்கிறத எப்படிங்க அலோவ் பண்ணாங்க?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த தவறுகள் எல்லாமே இவர்கள் மீது தான் இருக்குது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா nayanthara, இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எந்த ஸ்டாஃப்மே பயன்படுத்துறது இல்லை, பாம்பேயிலேருந்து அவருக்கு வரணுமா?
ம். ம்.
என்ன இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்ச ரூபா அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம்.
nayanthara மட்டும்தான் எல்லா நடிகர்களும் இதுதான்.
எல்லா பல பேர் அப்படிதான். இப்போ சுருத்திகாசன் இருக்காங்க, அவங்களும் பாம்பேலேருந்து வரணும்.
ம்.
சமந்தா இருக்காங்க, அவங்களுக்கும் ஸ்டாஃப் பாம்பேலேருந்து வரணும்னா இல்லை, அது என்ன அநியாயம் இல்லையா அது?
அங்க இருந்தா நல்ல வேலை செய்றவங்க இருக்காங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு இவ்வளவு ரூபா சம்பளம் கொடுக்கணும்னு பெப்சி வந்து ஒரு ஊதியத்தை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஒரு குறிக்கோள். ம்.
நீங்கள் அதை தாண்டி 10 மடங்கு சம்பளம் எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் இங்கே என்ன கொடுமை அப்படின்னா அவர்கள் சொன்னபடி இந்த தயாரிப்பாளர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா nayanthara எப்படி இத்தனை படம் பண்ணியிருக்க முடியும்?
ம்.
nayanthara எத்தனை படத்தில் நடித்தாரோ அத்தனை படத்தின் தயாரிப்பாளர்களும் இந்த தவறை செய்தவர்கள் தான்.
ம். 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 அப்போது தயாரிப்பாளர் மேலேயும் தான் முழு முழு தவறுகள் இருக்கு.
நிச்சயம் அதில் மாற்றமே இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது அப்படிம்பாங்க.
நூல் நுழையாது.
அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர்கள் மண்டையை ஆட்டாமல் அவங்க குரல் வலையில் கத்தியை வச்சா அவங்க சம்பளத்தை பிடிக்கிட்டு போனாங்க.
ம்.
அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் கொடுத்ததால் அவங்க தொடர்ந்து அந்த அட்ராசிட்டியை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தயாரிப்பாளர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது simbu வை வைத்து கமல் தயாரித்த படம் வந்து கைவிடப்பட்டதுன்னு வந்து ஒரு தகவல் வந்தது. இப்போது simbu வே அந்த 48 படத்தை வந்து தயாரிக்க போவதாக அவரே வந்து முன் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது உண்மைதான். அந்த செய்தியை நம்ம தான் பிரேக் பண்ணால் நமக்கு கிடைத்த ஒரு ரிலையபிளான சோர்ஸ் தான்.
ம். ம்.
ஏன்னா ராஜ்கமலில் வந்து அந்த படத்தை பண்ணுறதா இருந்தாங்க, அதுக்கு ஒரு பட்ஜெட் நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கு சேட்டலைட் பிஸ்னஸ் வந்து நல்லா இருந்தது, டிஜிட்டல் பிஸ்னஸ் நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங்கு நெருங்குகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுக்கும் பிஸ்னஸ் இல்லை. அப்போ ஏற்கனவே நம்ம போட்ட பிளான் படி இந்த படத்தை எடுத்தால் நமக்கு டேபிள் லாஸ் வருங்கிறதுனால அவங்க பின்வாங்கிட்டாங்க.
ம்.
simbu வை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சப்ஜெக்ட், இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதே நேரம் இந்த பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அதனால் அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, ஆத்மன் ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு பேனர் ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த படத்தை தயாரிக்கிறதா இவர் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
உங்கள் கருத்துக்களை வந்து நேரத்தை வந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.